வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவின் அதிரடி கண்டுபிடிப்பால் உக்ரைன் போரில் புதிய திருப்பம். உக்ரைன் வீரர்களின் மனநலத்திற்காக முதல் மருத்துவமனை. பிரிட்டனின் பிரம்மாண்ட படை நகர்வு, உலக அரங்கில் பல பரீட்சை. உக்ரைனில் போர் நிறுத்தம் மிக தொலைவில் இருப்பதாக கூறும் பிரான்ஸ். சுவிஸில் 10 வீதமானோரிடம் போலி கடவுச்சீட்டு. பாதுகாப்பு உடன்படிக்கைக்கு தயாராகும் பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம். மேலும் ஒரு அகதிகள் திட்டத்தை நிறுத்தியுள்ள ஜெர்மனி. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவின் அதிரடி கண்டுபிடிப்பால் உக்ரைன் போரில் புதிய திருப்பம். ரஷ்யாவின் அரசுக்கு சொந்தமான ரோசல் நிறுவனம் ரோஸ்டெக் ஸ்டேட் கார்ப்பரேஷனின் ஒரு பகுதியாக ட்ரோன்களில் ஒருங்கிணைக்கக்கூடிய நட்பு அல்லது எதிரி அடையாளம் காணும் அமைப்பை சோதனை செய்ய தொடங்கியுள்ளது. 90 கிராமுக்கும் குறைவான எடையும் குறைந்த மின்னாற்றல் நுகர்வும் கொண்ட இந்த IFF அமைப்பு ட்ரோனில் நேரடியாக நிறுவப்பட்ட ரேடார் அடையாளம் காணியை கொண்டுள்ளது. நட்பு ட்ரோன்களை எதிரி அல்லது அடையாளம் தெரியாத ட்ரோன்களில் இருந்து வேறுபடுத்தி அடையாளம் காண இது ரஷ்யாவின் அரசு அடையாள அமைப்பை பயன்படுத்தி தரை நிலையங்களுடன் தொடர்பு கொள்கிறது. இந்த அமைப்பு 5 கிலோமீட்டர் உயரம் மற்றும் அதிகபட்சம் 100 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள ஆளில்லா வான்வெளி வாகனங்களை அடையாளம் காணும் திறன் கொண்டது. உக்ரைன் போர்க்களத்தில் நிலவும் பொதுவான நிகழ்வான மின்னணு போருக்கு இந்த அமைப்பு எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ரோசல் நிறுவனத்தின் கூற்றுப்படி இந்த அடையாளங்காணி அமைப்பு மற்ற ட்ரோன்களுடன் அதன் மின்காந்த இணக்கத்தன்மைக்கான சோதனைகளில் தேர்ச்சி பெற்றுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் கீவுக்கு எதிரான ரஷ்யாவின் அதிகரித்து வரும் ட்ரோன் போருக்கு மத்தியில் மொஸ்கோவின் மேம்படுத்தப்பட்ட ட்ரோன் ஒருங்கிணைப்பை சாத்தியமாக்குகின்றன. ரஷ்யாவின் இந்த புதிய தொழில்நுட்பம் உக்ரைன் போரில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைன் வீரர்களின் மனநலத்திற்காக முதல் மருத்துவமனை. உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் கீவ் அருகே போர் வீரர்களுக்கான முதலாவது மனநல மருத்துவ வசதியை உருவாக்கியுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த மருத்துவமனை போர் காரணமாக மன அதிர்ச்சியால் ஏற்படும் மன அழுத்தம், பதற்றம், மனசோர்வு மற்றும் அது தொடர்பான பாதிப்புகளால் அவதிப்படும் வீரர்களுக்கு சேவைகளை வழங்கும். இந்த மையத்தில் உடல் மற்றும் உளவியல் புனர்வாழ்வு சிகிச்சைகள் மற்றும் முன்னாள் வீரர்களுக்கான சமூக ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். இந்த மருத்துவமனைக்காக முன்பு அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தப்பட்ட நிலத்தை அரசாங்கம் தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த நிலம் ஏப்ரல் மாதத்தில் அரசால் மீண்டும் கையகப்படுத்தப்பட்டது.
தற்போது பாதுகாப்பு அமைச்சகத்தின் திட்டத்தின்படி இங்கு பெரிய அளவிலான புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த வளாகம் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் உளவியலாளர்கள், மனநல மருத்துவர்கள், புனர்வாழ்வு நிபுணர்கள் மற்றும் தொடர்புடைய நிபுணர்களின் மேற்பார்வையில் இயங்கும். இது உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகத்தின் முதன்மை மருத்துவ நிறுவனமான தேசிய இராணுவ மருத்துவ மையத்தின் கீழ் செயல்படும். இந்த கதை அரசு சொத்துக்கள் எவ்வாறு சமூகத்தின் நலனுக்காக பயன்படுத்தப்படலாம் என்பதை காட்டுகிறது என்று பாதுகாப்பு துணை அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் செர்கே மெலனிக் தெரிவித்தார். பிரிட்டனின் பிரம்மாண்ட படை நகர்வு, உலக அரங்கில் பல பரீட்சை. பிரிட்டன் கடற்படையின் அதிநவீன போர்க்கப்பல் அணி அட்லாண்டிக் முதல் பசிபிக் வரை பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தை நிலைநிறுத்தும் நோக்கில் 8 மாத கால பயணத்தை தொடங்கியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் ஹைமாஸ்ட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையில் விமானம் தாங்கி கப்பலான HMS Prince of Wales மற்றும் வான் பாதுகாப்பை அளிக்கும் கப்பலான HMS டான்ட்லெஸ் ஆகியவற்றுடன் 1600 கடற்படை வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த கப்பல்கள் அட்லாண்டிக்கிலிருந்து பசிபிக் வரை டிசம்பர் மாதம் வரை பயணிக்கும். மத்திய தரைக்கடல், மத்திய கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கடற்படை கூட்டாளிகளுடன் தொடர்ச்சியான கூட்டு பயிற்சிகளில் ஈடுபடும். இந்த நடவடிக்கையின் தளபதி கொமோண்டர் ஜேம்ஸ் பிளாக்மோர் கூறுகையில், இந்த பயணம் பிரிட்டன் உள்நாட்டில் பாதுகாப்பாகவும் வெளிநாட்டில் வலுவாகவும் உள்ளது என்பதையும், நட்பு நாடுகளின் பிராந்தியங்களில் பாதுகாப்பை பராமரிக்க பன்முக பயிற்சி நடவடிக்கைகளில் பங்கேற்க தயாராக உள்ளது என்பதையும் உறுதிப்படுத்தும் என்றார். உலகம் முழுவதும் உள்ள நட்பு நாடுகளுடன் நெருக்கமாக பணியாற்றுவதன் மூலம் ஆபரேஷன் ஹைமாஸ்ட் நம்பகமான தடுப்பு மற்றும் நேட்டோ மற்றும் விதி அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கிற்கு எங்கள் ஆதரவை நிரூபிக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இந்த போர்க்கப்பல் அணி தனது முதல் பெரிய அளவிலான பயணத்தை 2021 HMS queen Elizabeth தலைமையில் மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் போர் நிறுத்தம் மிக தொலைவில் இருப்பதாக கூறும் பிரான்ஸ். உக்ரைனில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதில் பிரான்ஸ் மிக மிக தொலைவில் இருக்கிறது. அரசு ஊடக பேச்சாளர் சோஃபி பிரிமாஸ் இதனை தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், உக்ரைனியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு போர் நிறுத்தம் மற்றும் அமைதிக்கான நிலைகளிலிருந்து நாங்கள் மிகவும் வெகு தொலைவில் இருக்கிறோம் என தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புட்டினிடமிருந்து பல அறிவிப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. ஆனால் உக்ரைனால் மட்டுமே அமைதியை ஏற்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு செலன்ஸ்கி தயாராக இருப்பதாக தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார். என்ற போதும் பிரான்சின் பங்களிப்பு மிகவும் குறைவாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுவிஸில் 10 வீதமானோரிடம் போலி கடவுச்சீட்டு. சுவிட்சர்லாந்தில் வதிவிட அனுமதி பெற்றவர்களில் 10% போலி ஆவணங்களில் அடிப்படையில் அவற்றை பெற்றுள்ளனர். போலி கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகளை தொடர்ந்து பறிமுதல் செய்யும் காவல்துறை மற்றும் சுங்க அதிகாரிகளின் மதிப்பீடு இதுவாகும்.
ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சுவிட்சர்லாந்தில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் போலி கடவுச்சீட்டுகளுடன் வேலை செய்கிறார்கள். 10% அனுமதிகள் வரை மோசடியாக பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்கள் பெருகி வருவதாலும் தற்போது சீரான சோதனை முறை இல்லாததாலும் நகராட்சி ஊழியர்கள் மற்றும் எல்லை காவலர்களுக்கு அதிக பயிற்சி அளிக்க வேண்டும் என்று அதிகாரிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். சிலர் உணவகங்கள் அல்லது சலூன்களில் வேலை செய்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றிய நாட்டிலிருந்து பெறப்பட்ட போலி கடவுச்சீட்டு சுதந்திரமான நடமாட்டத்தை அனுமதிப்பதால் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய முடிகிறது. இருப்பினும் அவர்கள் உண்மையில் மூன்றாம் உலக நாடுகளை சேர்ந்தவர்கள். போலி அடையாள அட்டைகளை கொண்ட ஏராளமானோர் கண்டனில் உள்ள உணவகங்களில் வேலை செய்ய அனுமதிக்கும் ஒரு குற்றவியல் வலையமைப்பு செயற்படுவதாக நியூ சாடல் கண்டோனல் காவல்துறையைச் சேர்ந்த ஒரு அதிகாரி தெரிவித்தார். பாதுகாப்பு உடன்படிக்கைக்கு தயாராகும் பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம். பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான பாதுகாப்பு உடன்படிக்கை இறுதி நிலையில் உள்ளது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் மே 19ஆம் தேதி நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டில் புதிய பாதுகாப்பு உடன்படிக்கை மற்றும் மீன்பிடித்தலுக்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்ய உள்ளனர். இந்த உடன்படிக்கைகள் இருபுற தொடர்புகளை வலுப்படுத்தும் முக்கியமான அடையாளமாக கருதப்படுகின்றன. ரஷ்யாவின் உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பு காரணமாக ஐரோப்பா முழுவதும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு அவசியமாகியுள்ளது. பாதுகாப்பு ஒப்பந்தம் இரு தரப்புக்கும் நம்பிக்கையை உருவாக்கும். மீன்பிடி உரிமைகள் குறித்த தற்போதைய ஒப்பந்தம் மேலும் 2 ஆண்டுகள் நீட்டிக்கப்படும். SAFE திட்டத்தின் கீழ் பிரித்தானிய பாதுகாப்பு நிறுவனங்கள் 150 பில்லியன் யூரோ மதிப்பிலான கடனுக்கு தகுதி பெறலாம். இளைஞர் இடமாற்ற திட்டம், ஆற்றல் ஒத்துழைப்பு, மிகைச்சீட்டு, வர்த்தக நடைமுறைகள் மற்றும் உணவு, மிருக மற்றும் தாவர கண்காணிப்பு ஒப்பந்தங்கள் பற்றி எதிர்கால பேச்சுவார்த்தைகளுக்கான வழிகாட்டும் ஆவணம் வெளியாகும். மேலும் ஒரு அகதிகள் திட்டத்தை நிறுத்தியுள்ள ஜெர்மனி. சமீபத்தில் அகதிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை நிறுத்திய ஜெர்மனி மேலும் ஒரு புலம்பெயர்தல் திட்டத்தை நிறுத்தியுள்ளது. ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான அகதிகளை இருக்கரம் நீட்டி வரவேற்ற ஜெர்மனி தற்போது புலம்பெயர்தலுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் ஐநா அமைப்பின் அகதிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்த உத்தரவிட்டது. இந்த நிலையில் தற்போது ஆப்கான் அகதிகள் அனுமதி திட்டத்தையும் இடைநிறுத்தியுள்ளது. ஆபத்தில் இருக்கும் ஆப்கான் நாட்டவர்களுக்கு உதவுவதற்காக அவர்களை விமானம் மூலம் ஜெர்மனிக்கு அழைத்து வரும் திட்டம் ஒன்றை ஜெர்மனி துவக்கியிருந்தது. புலம்பெயர்ந்தோர் பலர் ஜெர்மனியில் தாக்குதல்கள் நடத்தியதை தொடர்ந்தும் வீடுகள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதை அடுத்தும் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த பொதுமக்கள் தரப்பிலிருந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது.